நண்பர்களே வணக்கம். வருகிற 1ஆம் தேதி பிப்ரவரி மாதம் முதல் ஆட்டோ மீட்டர் கட்டணத்தை 1.8 கிலோமீட்டருக்கு ரூபாய் 50உம் அடிஷ்னல் கிலோமீட்டருக்கு 18 ரூபாயும் நாம் தொழிற்சங்கங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ரேட்டு வந்து மாற்றிருக்கோம். அந்த ரேட்டை வந்து எப்படி தற்சமயத்துக்கு நீங்கள் ஓட்டுறது அப்படிங்கிறது இந்த ஆப் மூலமாக ஓட்டலாம். அதுக்கு எப்படி செட் பண்ணுறங்கிறது நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோரில் இந்த டாக்ஸி மீட்டரை ஏற்றிக்கோங்க. ஏற்றிக்கிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் இதில் வந்து டிரைவர் செட்டிங்னு ஒன்று இருக்கும். டிரைவர் செட்டிங்கில் டிரைவர் அக்கௌண்ட்டுக்கு போயிட்டு நான் ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் நான் லாக் அவுட் பண்ணிக்கிறேன். லாக் அவுட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து சைன் அப்புன்னு இங்கே கேட்கும். முதல்ல சைன் அப் பண்ணிக்கோங்க. சைன் அப் பண்ணிவிட்டு சைன் அப்பில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து உங்களோட மெயில் ஐடி கேட்கும். இமெயில் ஐடி போடுங்க. அப்புறம் பாஸ்வேர்டு போடுங்க. அதுக்கப்புறம் உங்களோட பேரை போடுங்க. அப்புறம் அந்த டாக்ஸி நம்பர்னு இருக்கும், அதில் ஒரு உங்கள் வண்டி நம்பரை போடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃபோன் நம்பரை போடுங்க. டாக்ஸி டைப்புங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்டோம் லெஃப்ட் சைடில். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது லிஸ்ட்டு வரும், என்னென்ன கேட்டகரி லிஸ்ட் இருக்குன்னு வரும். அதில் பார்த்தீங்கன்னா 3 வீலர், நம்ம ஆட்டோ தான் ஓட்டுறோம், அதனால் 3 வீலர் கொடுத்துட்டு ரைட் ஹேண்ட் சைடில் அது ஆல்ரெடி ஆனில் தான் இருக்கும், அதை அப்படியே விட்டுறலாம். அப்படியே சைன் அப்னு கொடுத்துட்டிங்கன்னா அந்த பச்சை கலர் அமுக்கிட்டிங்கன்னா சைன் அப் ஆகிடும். நான் ஆல்ரெடி சைன் அப் பண்ணிட்டனால இப்போ நான் லாகின் பண்ணுறேன். நீங்கள் அதை மட்டும் கொடுத்தா போதும். இப்போ நான் திருப்பி உங்களுக்கு சொல்லித்தரதுக்காக உள்ளே போகிறேன். பாஸ்வேர்டு கொடுத்தோன்னே இது ஓப்பன் ஆயிரும் உள்ளே. ஏன்னா பாஸ்வேர்டு உங்களுக்கு காட்டாது போடும்போது. ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது ஜெனரல் செட்டிங் மேலே டாப்பில் இருக்கும். சாரி, அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கேமரா பட்டன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் வந்து உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா டிரைவர் அக்கௌண்ட் உள்ளே போனீங்கன்னா ஃபோட்டோ வச்சுக்கலாம். அதே மாதிரி உங்களோட வண்டி ஃபோட்டோவும் வச்சுக்கலாம், சரிங்களா? அது ஃபோட்டோவும் பிடிச்சி வச்சுக்கலாம், கேலரியாகவும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதை பாருங்கள், வச்சுருக்கேன் பாருங்கள். என்னோடய ஃபோட்டோ காட்டுது, வண்டி நம்பர் காட்டுது, எல்லாமே காட்டுது. ஃபஸ்ட்டு ஜெனரல் செட்டிங் அதை கிளிக் பண்ணிக்கோங்க. வேறு எதுவும் நீங்கள் மாற்ற வேண்டியதில்லை. மேலே வந்து இந்த கரன்சின்னு இருக்கும், அதில் வந்து பார்த்திங்கன்னா டாலராக இருக்கும். அதை நீங்கள் அழிச்சிட்டு இந்தியன் கரன்சியாக மாற்றிக்கோங்க. அப்புறம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வரும்.
கீழே நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம், அதில் அப்படியே இருக்கிறத பார்த்து அப்படியே இதை பண்ணிக்க வேண்டியதான். அதில் கொஸ்டின் மார்க் மட்டும் எல்லாம் மார்க் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. டோட்டலாக ரைட் போட்டுக்கோங்க. அப்புறம் அந்த கலரு, இந்த கலர் தீம்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ரெட்டு, க்ரீன், ப்ளூன்னு இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு அது க்ரீன் வச்சுருக்கேன் நான், கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால் அதை வச்சுருக்கேன். அதே மாதிரி அந்த அந்த பாண்டு என்ன டெக்ஸ்டுவல் பாண்டு வேணும்னு கேட்கும். அதில் வந்து டெக்ஸ்டுவல் வச்சுக்கோங்க. டிஜிட்டல் வச்சுக்கிறத விட டெக்ஸ்டுவல் நல்லாயிருக்கும், தெளிவாக இருக்கும், போல்டாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி அந்த லாங்குவேஜ் ஆப்பில் வந்து லாங்குவேஜ் இருக்கும். உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணுமோ, தமிழ், இங்கிலீஷு அந்த மாதிரி எதுனாலும் தேவைப்படுதோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இந்த கீழே இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சிம் கார்டு மாதிரி, அதை ஓகே பண்ணால் சேவ் ஆகிடும். சேவ் பண்ணதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு டேரிஃப் செட்டிங், டேரிஃப் செட்டிங்கில் டாக்ஸி டேரிஃப்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி போகும். மேலே ஒரு ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு அந்த கிளிக் பண்ண உடனே மேலே டேட்டா பேஸுன்னு காட்டும். மேலே வந்து ஒரு டவுன்லோட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் காட்டுதுங்களா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் வந்து டேட்டா பேஸுன்னு இருக்கும். டவுன்லோட் ஃப்ரம் டேட்டா பேஸுன்னு இருக்கு இல்லையா, இதை வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பாருங்கள், யார் யார் என்ன ரேட்டில் ஓட்டுறாங்க அப்படிங்கிற லிஸ்ட்டு அதில் வரும். இதை பாருங்கள், ஈரோடு சிட்டி மீட்டர் ஆட்டோ இந்த மாதிரிலாம் நிறையா வச்சுருக்காங்க இல்லையா. இந்த மாதிரி ஒவ்வொரு ஊருக்காரங்களும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் நம்மளோட டேரிஃப் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டு ரைட் சிம்பிள் மாதிரி போட்டிருக்குல்ல, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா உள்ளே வந்துடும் உங்களுக்கு டேரிஃப். நீங்கள் ஆல்ரெடி அதில் செட் பண்ணி வச்சுருக்கோம், எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்கு, அதை தான் அப்லோட் கொடுத்துருக்கேன். அதை தொட்டிங்கன்னா உள்ளே வந்துடும். அடுத்தது மறுபடியும் அதே மாதிரி டேரிஃபுக்கு நைட் ஃபேர் இருக்குது, அதே மாதிரி கிளிக் பண்ணிங்கன்னா மறுபடியும் அதே மாதிரி உள்ளே வரும் லிஸ்ட்டு. என்னென்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா, அனைத்து ஓட்டுநர் சங்கம்னு, அதை கிளிக் பண்ணுங்கள், அதுவும் உள்ளே வந்துடும். ஓகேங்களா? இப்போ ரெண்டு டேரிஃபும் உள்ளே வந்துருச்சு. அடுத்து என்ன பண்ணணுன்னா, ஃபஸ்ட்டு இந்த டவுன்லோட் பண்ண இல்லையா, அதில் வந்து மார்க் பண்ணணும். ஒரு பாக்ஸ் மாதிரி வரும், அந்த பாக்ஸை டிக் பண்ணிவிட்டு டிக் பண்ணியாச்சு. அது கீழே ஒரு கடிகார முள் மாதிரி இருக்கும், அதையும் டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு டைமை மாற்றணும். இப்போ வந்து 6 மணின்னு போட்டிருக்கு, நம்ம 5 மணியாக மாற்றணும்.
5 மணியாக மாற்றினதுக்கப்புறம் அதை சேவ் பண்ணிவிட்டு கீழே உள்ள இதை வந்து அதையும் வந்து அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா 11 மணிக்கு நைட் ஃபேரு அதை மாற்றணும். ஓகேங்களா? இப்போ சேவ் கொடுத்தீங்கன்னா 11 மணிக்கு அதுவும் ஓகே ஆகிடுச்சு. 11 மணிக்கு ஓகே ஆயிரும். அடுத்த கட்டமாக நம்ம வந்து இது எல்லாமே பண்ணியாச்சு. அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில் செட்டிங் போகணும். பில் செட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் சுதந்திர மீட்டர் ஆட்டோ தொழிற்சங்கம்னு நாங்கள் வச்சுருக்கோம். அதனால் நாங்கள் என்னோடய லோகோ போட்டிருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது தொழிற்சங்கத்தில் இருக்கீங்க, இல்லை ஏதாவது சங்கத்தில் இருக்கீங்க, இல்லை வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்கன்னா அந்த நேமோட போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஏதாவது ஓட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பேரோட போட்டு நீங்கள் உங்களோட பில் தலைப்பை மாற்றிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேர், இந்த பில் அடிக்குறிப்புன்னு இருக்கு இல்லையா, அதில் உங்கள் பேர், வண்டி நம்பரு, உங்கள் ஃபோன் நம்பரு, அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வரி வகை அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் வந்து என்ன பண்ணணுன்னா நான் வந்து கஸ்டமருக்கு டிஸ்கவுண்ட் கொடுத்து ஓட்டிகிட்டு இருந்தேன் நான் அந்த டைமில். இப்போ வந்து என்ன பண்ணால் நைட் டைமுக்கு நம்மளுக்கு வேறு டேரிஃபை செட் பண்ணாமல் அதே விஷயத்த நம்ம பண்ணுறதுக்கு பண்ணுறோம். அதுக்கு பதிலாக நம்ம வந்து அதில் என்ன பண்ணிக்கலாம்னா இரவு கட்டணம் அப்படிங்கிறத நம்ம அதை எழுதி வச்சுக்கலாம். இது அந்த வரி வகையை வந்து இரவு கட்டணம்னு போட்டுட்டு வச்சிங்கன்னா இப்போ நைட் பில்லுக்கு நம்ம ஆட்டோமேட்டிக்காக மாறும்போது இப்போ பகல் ஃபேரையே நான் 50% எக்ஸ்ட்ரா போட்டு வச்சுருக்கேன். அதனால் அந்த பில்லு வரும்போது கன்வெர்ட் ஆகும்போது உங்களுக்கு இரவு கட்டணம் அப்படிங்கிறது அதில் வந்து கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு அதில் பேரோட லிஸ்ட்டோடு வந்துடும். இரவு கட்டணம் எவ்வளோ ஆட் ஆகிருக்கு அப்படிங்கிறத அதை வந்து கனெக்ட் பண்ணி பில்லு வந்துடும். அடுத்த கட்டமாக இருக்கிறது வந்து உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் அப்படிங்கிறது அதில் கேட்கும். அந்த லாங்குவேஜ் வந்து பார்த்திங்கன்னா அது சாதாரண மொழியை கொடுத்துடலாம். நீங்கள் என்ன இதை வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி. அதை வந்து லோகோ சொன்னேன் இல்லையா, இந்த லோகோ இப்போ வந்து நான் வந்து சுதந்திர மீட்டர் ஆட்டோ லோகோ வச்சுருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கு சங்கத்துக்கு, தொழிற்சங்கத்துக்கோ இல்லை எதுக்கோ லோகோ இருந்துச்சுன்னா அதோடய லோகோவோட வச்சு இந்த கீழே உள்ள பெல் பட்டனை அந்த ஒரு பாக்ஸை ஆன் பண்ணி விட்டுட்டு சேவ் கொடுத்துடணும். சேவ் கொடுத்துட்டிங்கன்னா சேவ் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும்.
அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா பேமெண்ட் மெத்தடு. இந்த பேமெண்ட் மெத்தடில் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து ஆஃபில் தான் இருக்கும். மேலே ஒரு பெல் பட்டன் ஒரு பட்டன் மாதிரி ஆன் பண்ணிட்டு இருக்கும். அதை ஆன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுற பட்டனை ஆன் பண்ணிவிட்டு இந்த பணம் அட்டை இந்த ரெண்டில் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா கீழே சேவ் பட்டன் இருக்கும். அதையும் சேவ் பண்ணிட்டீங்கன்னா சேவ் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த செக்யூரிட்டி லாக்குன்னு ஒன்று இருக்கும். அந்த செக்யூரிட்டி லாக்கு வந்து போட்டு வச்சுக்கோங்க. அது என்ன பாஸ்வேர்டு வேணுமோ உங்களுக்கு தேவையானதை போட்டு விட்டு ஆன் பண்ணி விட்டிங்கன்னா அடிக்கடி இந்த செட்டிங் வந்து உள்ளே கைப்பட்டு மாறாமல் இருக்கும். அதுக்காக அந்த விஷயத்த பண்ணியிருக்கோம். அதே மாதிரி கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டம் செட்டிங். அந்த பர்ச்சேஸ் வந்து நம்மளுக்கு தேவை கிடையாது. அதே மாதிரி சிஸ்டம் செட்டிங் அதுக்குள்ளே போனீங்கன்னா நான் ஆல்ரெடி உள்ள பேட்ரி இதை வந்து இது பண்ணியிருக்கேன். இது ஆனில் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா அது ஆப்புக்குள்ளே போகும். ஆப்புக்குள்ளே போனோன்னா அது வந்து ஆனில் இருந்துச்சுன்னா ஆஃப் பண்ணி வைக்கணும். ஆஃப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் கட் ஆகாது. அதே மாதிரி இந்த விவோ ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா பேட்ரி பர்ஃபார்மன்ஸ்னு ஒன்று இருக்கும். அதில் போயிட்டு இந்த டாக்ஸிமீட்டரில் உள்ளே போனீங்கன்னா ஸ்மார்ட் கண்ட்ரோல்னு ஒரு ஆப்ஷனில் ஆனில் இருக்கும். அதை தயவுசெய்து நீங்கள் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம பில்லு வந்து கட்டே ஆகாது. அதே மாதிரி நம்மளுக்கு கரெக்டாக பில்லு வரும். ஓகேங்களா? இப்போது எல்லா செட்டிங்குமே பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம அடுத்த கட்டமாக மீட்ரு போட்டு ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம் எப்படி பில்லு ஒர்க் ஆகுதுன்னு பாருங்கள். உள்ளே வந்தோடனே இப்படி தான் வரும். அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த மேலே ஜிபிஎஸ்ஸை தேடிக்கிறதுன்னு இருக்கு இல்லையா, அது தேடுகிறதுங்கிறத மாதிரி வரும். ஃபஸ்ட்டு இந்த தொடங்குறதை கிளிக் பண்ணிக்கோங்க. தொடங்க கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் பில்லு மீட்ரு மாதிரி தான் ஓடும். 50 ரூபா காட்டுதுங்க இல்லையா. அதுக்கப்புறம் ஸ்டாப் நிறுத்துன்னு கொடுத்தீங்கன்னா பில்லு வந்து இந்த மாதிரி காட்டும். அதில் பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணிவிட்டு சரி மீட்டமை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் ஆப்பு வந்து பழைய நிலைமைக்கு ஜீரோவில் வந்துடும். இதுதாங்க மீட்ரு. ஓகேங்களா? எல்லோரும் பயன்படுத்துங்க. இந்த பில்லு அனுப்புகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கிளிக் பண்ணிங்கன்னா அந்த 3 கோடு கீழே காட்டும். அந்த 3 கோடு கீழே காட்டினா அந்த பில்லு இது பண்ணிவிட்டு நீங்கள் மற்ற குரூப்புக்கு அனுப்புறது, வாட்ஸ்அப்பில் அனுப்புறது, அந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிக்கலாங்க. நன்றி.